நாம சின்ன வயசில் இருந்து கோவிலுக்கு போறோம் குழந்தையா பொழுது தாயார் சொல்லிக் கொடுக்கறா எழுந்து பல் தேய்ச்ச உடனே சுவாமிய பாரு நெத்திக்கிட்டுக்கோ நமஸ்காரம் பண்ணு கோவிலுக்கு போயிட்டு வா இல்ல கோவிலுக்கு போகும்பொழுது நம்மையும் கைப்பிடிச்சு கூப்பிட்டு போறா கோவில்ல போய் அர்ச்சனை பண்றா சுவாமி நமஸ்காரம் பண்ணு பிரசாதம் எடுத்துக்கோ பரட்சிக்கு போகும்பொழுது சுவாமிய வேண்டிண்டுக்கோ இன்னைக்கு கோவில்ல உற்சவம் நடக்கிறது போயிட்டு வரலாமா அங்க ஒரு கதை நடக்கிறது போயிட்டு வரலாவா அப்படிங்கறது முதல்ல தாயார் தான் இந்த குழந்தைக்கு குருவா இருக்கா நம்ம வயசுல இருந்து கோவிலுக்கு போயிருக்கவா பகவான பூஜை பண்ணிருக்கமா சாதுக்களுடைய சங்கத்துல நமக்கு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா என்ன நான் பண்ணின பக்திய பகவான் ஏத்துட்டு இருக்கானா நான் பண்ணின பக்தி பகவானுக்கு சம்மதமா இருக்கா அப்படின்னா அதுக்கு ஒரு அடையாளம் இருக்கு இன்னும் அடையாளம்னா எப்போ உன்னுடைய பக்திய பகவான் ஏற்றுக்காங்கிறதுக்கு ஒரு அடையாளம் ஒரு நல்ல குருவை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்து வைப்பான் என்றைக்கு ஒரு நல்ல குருவனுடைய சங்கம் உனக்கு கிடைக்கிறதோ அந்த நேரம் பகவான் உன்னை ஏத்துட்டான் அர்த்தம் என்ன கோவில் இருக்கிற சுவாமியோட நாம் பேச முடியாது ஒரு கால் சுவாமி பேசினாலும் நமக்கு புரியாது ஒரு கால் சுவாமி பேசினா கூட நம்ம பயப்பட ஆரம்பிச்சிடுவோம் ஆனா ஒரு குரு அப்படின்னு இருந்தா நாம் இருக்கிற இடத்துக்கு அவரை கூப்பிடலாம் அவர் இருக்கிற இடத்துக்கு நாம் போலாம் நாம கொடுத்தத சாப்பிடுறார் நாம பேசி நாம் வந்ததுக்கு அப்புறம் தான் இது வரைக்கும் கோவில் வரைக்கும் ஏதோ வீதி நெசிக்கிட்டு இதுதான் பக்தின்னு தெரிஞ்சுட்டு இருக்கு இதுக்கு மேலே ஆத்மஸ்வரூபம்ங்கிறது ஒண்ணு இருக்கு ஜென்மாவை வியர்த்தம் பண்ண கூடாது அந்த பகவான அடையறதுக்கு தான் மனுஷ ஜென்மாங்கிறது எல்லாம் இப்பதான் நமக்கு புரியறது அப்படின்னுட்டா அந்த குரு

பகவத் பக்தியாவது ஆடம்பரம் இல்லாம பொர்த்தியாருக்கு இல்லாம பகவானுக்காக நான் பண்ணேன் அப்படி பகவத் பக்திய பண்ணினியானால் அந்த பக்தியில சந்தோஷப்பட்ட பகவான் உங்ககிட்ட ஒரு குருவை கொண்டு வைப்பான் சேர்த்து விடுவான் அந்த குரு உங்ககிட்ட வந்துட்டார்னா அவர் உன்னோட பழகி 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 உனக்கு தெரியாமையே உன்னுடைய புஷ்பமா சுவர்ணமா உன்னை பகவானுடைய சரணத்துல கொண்டு போய் போட்டுடுவார் உனக்கு கூட தெரியாது யார் நமக்கு இவ்வளவு மாறுதல்களை உண்டு பண்ணி நம்மள மாத்தினான் நீ வந்து குருமுகமா போகாம நேர பகவான் போனா கூட பகவான் உன்னை ஏத்துக்கிறது இல்லை ஒரு பழுத்தை எடுத்துக்கணும்னு ஆசைப்பட்டா ஒரு கைய வச்சு எடுக்கிற மாதிரி ஒவ்வொரு ஜீவனையும் பகவான் தன்னுடைய சரணத்துல சேர்த்துக்கணும்னு ஆசைப்பட்டா ஒரு குருவை தான் எடுத்துப்பான் குருங்கிறது ஒரு உயர்ந்த பதம் எப்படின்னுட்டா எனக்கு ஒரு குரு இருக்கார் எப்படி சொல்றேன் நடந்ததெல்லாம் சொல்லுவார் அவர் நடக்கியர் அதிசயங்களை வித்த வரணுமா யோகம் வரணுமா குரு கிட்டேந்து உனக்கு என்ன வரணும்னா அந்த குரு கிட்ட ஒரு தபஸ் அக்னி இருக்கணும் அந்த அக்னிங்கிறது என்னன்னா பகவான் அடையணுங்கிற தாபம் அவர்கிட்ட இருக்கும் பொழுது அந்த நெருப்பு பக்கத்துல போறவனுக்கும் எப்படி அந்த சாமானுக்கு நெருப்பு பிடிச்சுக்குமோ அவர் கிட்டக்கு போனா ஆகாக இவ்வளவு நாள் மனித பிறவி எடுத்து நம்ம இப்படி சாப்பிட்டு தூங்கிண்டும் வம்பு பேசிண்டும் வாழ்க்கைய ஓட்டிட்டமே பகவான் ஒருத்தன் இருக்கானே அவன அடையலனா திருப்பி நான் எந்த ஜென்மத்தில போய் எந்த யோனியில பிறப்பேன்னு தெரியாதேன்னு ஒரு தாபம் ஏற்பட்டு பகவான அடையணுங்கிற ஆசை உன்னுடைய மனசுல யார் தோற்ற வைக்கிறாரோ அவர்தான் குரு குருனா இதுதான் ஒண்ணுமே சொல்ல மாட்டார் ஆனா மனசுல அவ்வளவு மாறுதல்கள் உனக்கு தோணிடும் இன்னைக்கு என்னக்கு என்ன வயசு சரி இவ்வளவு வயசு